நான் கடைசியா போட்ட மின்தடை எப்படி மின்னகத்துக்கு கால் பண்ணி கரண்ட் சீக்கிரமா வர வைக்க முடியும்னு போட்ட வீடியோவில் ஒருத்தர் ஏன் கிராமத்துல இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ண சொல்றீங்க, கிராமத்துல இருக்கவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சு சொல்றீங்களான்னு கேட்டிருந்தாரு. இதே நான் அனுபவிச்சது தான். என்னோட ஃப்ரெண்டு ஊருக்கு போயிருந்தேங்க. அவங்க ஊர்ல நல்ல மழை பெஞ்சதுக்கு அந்த சமயத்துல போன கரண்ட் வரவே இல்லை. ஏன் கரண்ட் இன்னும் வரலன்னு என் ஃப்ரெண்டு ரிலேஷன் கிட்ட கேட்டதுக்கு, எங்க ஊர்ல எப்ப மழை பெஞ்சாலும் சரி மறுநாள் தான் கரண்ட் வரும்னு சொன்னாங்க. அப்போ தமிழ்நாடு மின்னகத்துக்கு கால் பண்ணி அவங்களோட இபி டீடைல்ஸ் சொல்லி கேட்டதுக்கு எந்த ஃபால்ட்டும் அப்டேட் ஆகல, கரண்ட் சீக்கிரமா வந்துடும் சொன்னாங்க. கரண்ட் மறுபடியும் ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுச்சுங்க. நீங்க எந்த நம்பர் கால் பண்ணி இந்த கரண்ட்டை வர வச்சீங்களோ அதே நம்பரை எங்க ஊர் தலைவருக்கும் சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 9498794987 இந்த நம்பருக்கு கால் பண்ணி பவர் கட் ஆயிடுச்சு சொன்னீங்கன்னா ஃபால்ட் எதுனா இருக்கான்றதை அப்டேட் பண்ணுவாங்க. ஃபால்ட் இல்லைன்னா உடனே கரண்ட் வந்துடும். ஃபால்ட் இருந்தாலும் சரி சீக்கிரமா சரி செஞ்சு கரண்ட் வந்துருங்க. ஏன் தெரியுமா? இபி ரூல்ஸ் படி 1 ஹவருக்கு மேல கரண்ட் வரலன்னா சம்பந்தப்பட்ட கன்சியூமர் ஆனா நமக்கு காம்பன்சேஷன் தந்துதாங்க ஆகணும். இதுக்கப்புறம் இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க கரண்ட்டை வர வச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends.